இன்று நாம் காணப்போகும் கோவில் பதினைந்தாம் நூற்றாண்டில் பிரமிட் வடிவில் கட்டப்பட்ட திருத்தலமாகும். திருச்சி மாவட்டம் பெட்டவாய்த்தலை பழங்காவிரி கிராமத்தில் காவிரி ஆற்றின் தென்கரையில் அமைந்திருப்பவர்தான் ஊர்காத்தான் என்று அழைக்கப்படும் ஐயனார். இங்கு இவர் குடிகொண்டுள்ள கோவில் சுமார் நான்காயிரம் ஆண்டிற்கு மேல் பழமையான தொன்மையான கோவிலாகும். அந்த ஊரில் இன்று வரை மக்கள் பக்தியுடன் வணங்கி வரும் தெய்வம் சொர்ணகலாம்பிகை புஷ்பகலாம்பிகை சமேத அருள்மிகு ஸ்ரீ அய்யனாரப்பன். இவர் கம்பீரமான தோற்றத்துடன் கையில் செண்டாயுதம் எனும் சாட்டை வைத்திருப்பார். ஐயனார் கோயிலின் மற்றொரு சிறப்பு பெரிய குதிரை வாகனம் மற்றும் பெரிய யானை வாகனம். எட்டுப்பட்டிக்கும் முதன் முதலில் தோன்றி மக்கள் வாழ்வை காக்க வந்த தெய்வம். சுத்த சைவ பூஜை செய்யப்படும் இந்த கோவிலில் சில வருடங்களுக்கு முன்பு ஐயனாருக்கான தேர்வலம் மூன்று ஊர்களை சுற்றி நடந்திருக்கிறது. இங்கு பரிவார தெய்வமான ராஜா, ராஜாத்தி அம்பாள், மாசி பெரியண்ணசாமி, மதுரை வீரசாமி, அதிலும் குறிப்பிடத்தக்கவை மூன்று கன்னிப்பெண்கள் சிலையானவர்களாக காட்சியளிக்கின்றனர். சுமார் எண்ணூறு வருடங்களுக்கு முன்பு மூன்று பெண்கள் மாதவிடாய் நாட்களில் ஆற்றில் நீராடச் சென்றார்கள். கையில் குடங்கள், துணி மூட்டைகள், வழலை கட்டி அதாவது சோப்பு டப்பா வைத்துக் கொண்டு வழக்கம் போல குளித்துவிட்டு திரும்பிக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் கையில் தாமரையுடன் ஒரு பெண்மணி கோவிலுக்குள் நுழைய முயன்றார். அந்த மூவரும் மாதவிடாய் காலம் என்பதை மறந்துவிட்டு கோவில் முன்புறத்திலிருந்து உள்ளே செல்ல முயன்றார்கள். அப்போது ஐயனார் கோபமடைந்து தெய்வ வழிபாட்டு ஒழுக்கத்தை மீறிய மூவரையும் சிலையாக மாற்றிவிட்டார். பின்பு மூன்று பெண்மணிகளும் ஐயனாரிடம் மன்றாடி, தாங்கள் செய்வதறியாது தவறு செய்து விட்டோம், எங்களை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டனர். சற்று கோபம் தணிந்த ஐயனார் மூவருக்கும் கோவிலின் வெளிப்புறத்தில் இடம் கொடுத்தார். இனி நீங்கள் மூவரும் சிலையான பாப்பாத்திகள் மற்றும் மாணிக்கத்தாள் என அழைக்கப்படுவீர்கள் என்று அருளினார். இன்றும் கோவிலின் வெளிப்புறத்தில் ஒருவரின் கையில் மாதவிடாய் துணி மூட்டை, மற்றொருவரின் கையில் குடம், மற்றொருவர் தாமரை வைத்திருப்பது போல இந்த மூன்று சிலைகளும் காட்சியளிக்கின்றன. நூற்றாண்டுகளாக காவிரி கரையில் நிற்கும் அந்த சிலைகள் இன்றும் மக்களின் நம்பிக்கையாக திகழ்ந்து நிற்கின்றது.